வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இதுல பிரம்மபுரம் பார்த்துட்டு வரோம். ஒண்ணுல பதிமூணு. வரமதே தே கௌ உரமேதே செய்யும் புறமெரித்தவன் பிரம்ம நற்புறத்து தரணாமே பரவுவார்கள் சீர் விரவு நீள் புவியே. பெற்ற வரத்தை நன்மைக்கு பயன்படுத்தாமல் தீமை செய்த முப்புற அசுரர்களை அழித்து சாம்பலாக்கியவர் சிவன். அவர் பிரம்மபுரத்தில் வீற்றுள்ளார். தேவர்கள் வணங்கும் அந்த இறைவன் திருநாமத்தை சொல்பவர்கள் புகழுடன் விளங்குவார்கள். சேனுலா மதில் வேணு மண்ணுள்ளோர் காண மன்றலார் வேணு நற்புறத்து தானுவின் கழல் பேணுகின்றவா ராணியொத்தவரே. தேவர்கள் பூமியை காண மூங்கிலில் வைத்த ஏணியைப் போல மதில்கள் கொண்ட வேணுபுரத்தில் உள்ள சிவனின் திருவடிகளை வணங்கியதோடு ஆணி பொன் போல உயர்வடைவார்கள். அகலமார் தரை புகழும் நான்மறை கி கலியோர்கள் வாழ் புகலி மாநகர் பகல் செய்வோனெதிர் சகல சேகரண அகில நாயகன். நான்கு வேதங்களில் சிறந்தவர்கள் புகலி நகரில் உறையும் சூரியனை போன்ற கலைகளை கொண்ட சந்திரனை அணிந்த சிவபெருமானே பழமையானவர். துங்கமா கரி பங்க மாவடுஞ் செங்கையாணிக் கழு வெங்குருத்திக் கழ அங்கனாடி தங்கையார் ஒற்றொழ தங்குமோ வினையே. யானையின் தோலை உரித்தவர் சிவபெருமான். அவர் விளங்கும் வெண்குருகில் அவர் திருவடியை வணங்கியவர்கள் வினை அகலுமே. காணியொன் பொருட்டு கற்றவர் கீகை உமையொடோ ஒருவர் காதல் செய் நற்றோணி வண்புறத்து தானி என்பவர் தூமதியினரே. நான்கு வேதங்களையும் படித்து இரக்க குணத்தோடு பொருள்களை வாரி வழங்கும் வள்ளல்கள் விரும்புவது தோணிபுரமாகும். அவரை வணங்கியவர்கள் கல்வியில் தூய்மையிலும் சிறந்து விளங்குவார்கள். ஏந்தரார் வெதிர் வாய்ந்த நுண்ணிடை பூந்தனியோள் துயர்ந்த பங்கினன் பூந்தராய் தொழுமாந்தர் மேனி மேற் சேர்ந்திராத வினையே. பாம்பை போன்று அல்குலையும் மெல்லிடையும் கொண்ட உமையை பாகமாக கொண்ட சிவனார் உறைவது பூந்தலையாகும். இங்கு தொழுவாருக்கு வினைகள் இல்லை. சுரபுரத்தினை துயர் செய்த அரக்கன் துஞ்ச வெஞ்சின காளியை தரும் சிரபுரத்துளனென்ன வல்லார் சித்தி பெற்றவரே. தாரகாசுரனை அழிப்பதற்கு கோபம் கொண்ட காளியை அம்பிகையின் அம்சமாக மாற்றிய இறைவன் சிரபுரத்தில் உள்ளான். அவன் பெயரை ஓதியவர்கள் எட்டு சித்தியையும் பெறுவார்கள். உறவுமாகி அற்றவர்களுக்குமாம் நெறி கொடுத்து நீள் புவியிலங்கு சீர்புறவாம் நகர் கிறைவனே என தெறக்கிலார் வினையே. புறவம் என்னும் நகரில் அன்பு மிக்கவர்களாகவும் ஏழைகளுக்கு செல்வங்களை வழங்கி வாழ்பவர்கள் அங்குள்ள சிவனின் திருப்பெயரை சொன்னவர்கள் துன்பத்தை வெல்வார்கள். பண்பு சேர் இலங்கை நாதனான் முடிகள் பத்தையும் கெட நெரித்தவன் சன் பயபாதியை தொழுமவர்களை சாதியா வினையே. ராவணனின் முடிகள் பத்தும் நெறியும்படி செய்த ஈசனை இங்கு போற்றி வணங்குபவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆழி அங்கையர் கொண்ட மாலையர் நெறி ஒணாதொரு வடிவம் கொண்டவன் காழி மாநகர் கடவுளானமே கற்றல் நற்றவமே. திருமாலும் நான்முகனும் அறியாத பெருமான் தாழி நகரில் உறைகின்றான். அவன் திருப்பெயரை சொன்னால் தவப்பயன் கிடைக்கும். விச்சை ஒன்றிலார் சமணர் சாக்கிய பிச்சர்கள் தங்களை கரிசறுத்தவன் கொச்சை மாநகர் கண்பு செய்பவர் குணங்கள் கூறுமனே. கல்வி அறிவு அற்ற சமணர்கள் சாக்கியர்களின் கொடுமையை ஒழித்த ஈசனின் நகரம் கொச்சை நகரமாகும். அவனை வணங்கியவர்கள் செம்மை அடைவார்கள். கழுமணத்துள்ளில் கடவுள் பாதமே கருது ஞான சம்பந்தனின் தமிழ் முழுதும் வல்லவர்க்கின்ப மேதரும் முக்கண்ணம் இறையே. ஈசனடியை ஞான சம்பந்தன் தமிழ் பதிகமாக பாடியவதை படிப்பவர்கள் சிவபெருமான் பேரின்பம் தருவான். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.